Hi, welcome to Bodhimaram Academy. So இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, neet physics வந்து தமிழுக்கு தமிழ் ஸ்டூடெண்ட் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஏற்றாப்புல நான் வந்து அப்லோட் பண்ணலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மெட்டீரியல் இருக்குது, லட்சக்கணக்கான மெட்டீரியல் இருக்குது, யூடியூப் வீடியோஸ் இருக்குது. தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எதுவுமே இல்லை. ஸோ அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன், neet கிளாஸு எடுத்துகிட்டு இருந்தேன் மிந்தி. ஸோ அப்போ அதுலேருந்து நோட்ஸ்லாம் என்கிட்ட வச்சுருந்தனால சரி திருப்பியும் ஸ்டூடெண்ட்ஸ்க்காண்டி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோவாக போடலாங்க தான் நான் திருப்பியும் கொஞ்சம் பண்ணியிருக்கேன். அண்டு நமக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் பார்க்க போகிறது நம்ம வந்து மாறுதிசை மின்னோட்டம், அதாவது ஏசி அல்டர்னேட்டிவ் கரண்ட்டுமாங்களா, இந்த சாப்டர் பற்றி பார்ப்போம். ஸோ இந்த ஒவ்வொரு யூனிட்டும் முடிய முடிய அடுத்தடுத்த யூனிட்டில் பார்க்கலாம், சரிங்களா? நீங்கள் வந்து வரிசைக்காக படிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் மாறுதிசை மின்னோட்டம் நீ போட்டிருந்தா இதை படிங்க, அப்புறம் வேறு சாப்டர் இந்த சாப்டர், அது நான் சாப்டர் நம்பர் சேர்த்தே போட்டிருப்பேன். இது வந்து நம்மளோட நீட்டில் பார்த்தீங்கன்னா ஏழாவது சாப்டர். ஸோ ஏழாவது சாப்டர் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹிண்டு நோட்ஸ் எழுதியிருப்பேன், பாருங்கள், ஃபுல்லாமே நோட்ஸ் எழுதியிருப்பேன், எல்லாத்துக்கும் எழுதியிருப்பேன். பட் இப்போ எல்லாத்தையும் நோட்ஸ் உங்கள்கிட்ட வந்து நான் ஃபுல்லாத்தையும் காமிச்சிட்டு இருந்தால் வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கும். உங்களுக்கு இந்த நோட்ஸு தேவை, இந்த ஃபார்முலாஸ் தேவை அப்படின்னா நீங்கள் வந்து என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ என்னுடைய நம்பர் வந்து நான் வந்து கீழே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஓகே, எல்லாமே இருக்கும், எல்லா நீட்டும் இருக்கும். ஸோ நம்ம வந்து சம் டெய்லி ஒரு அஞ்சு சம்மோ ஆறு சம்மோ பார்க்கலான்னு ஒரு பிளான் போட்டிருக்கேன். நம்ம சம்முக்கு போகலாம். ஃபஸ்ட்டு சம் பார்த்தீங்கன்னா இரநூறு மைக்ரோ ஃபேரட் கொண்ட மின்தேக்கி ஒன்று மின்தூண்டல் எண் ஜீரோ புள்ளி ஒன்று ஆறு மில்லி ஹென்றி கொண்ட சுருளுடன் பக்க இணைப்பில் உள்ளது. இதன் தொகுப்பை மின்தடை வந்து இருபது ஓம் கொடுத்துருக்காங்க. இனி ஒத்ததிர்வு அதிர்வெண் என்ன? ஸோ நம்மளுக்கு ஆல்ரெடி நீங்கள் ஃபார்முலா ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக டக்கு டக்குன்னு வரும். ஸோ நான் ஜென்ரலாக இதில் ஃபார்முலா எல்லாமே சேர்த்து இந்த சம்லையும் எழுதியிருப்பேன். ஸோ நீங்கள் ஃபார்முலா உங்கள் புக்குன்னு ரெஃபர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து என்னுடைய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? வாட்ஸ்அப். ஓகே. ஸோ இதில் இப்போ என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா சி கொடுத்துருக்காங்க. ஏன்னா மின்தேக்கினா கெப்பாசிட்டன் கெப்பாசிட்டர், சரியா? கெப்பாசிட்டரோட வேல்யூ டூ ஃபிஃப்டி மைக்ரோ ஃபேரட் கொடுத்துருக்காங்க. எல்லு கொடுத்துருக்காங்க ஜீரோ புள்ளி ஒன்று ஆறு மில்லி ஹென்ரி எல். ஏன்னா மின் தூண்டல் என்னன்னா எல்லு, கேபிட்டல் எல் போடுவீங்க. ஸோ ஒத்ததிர்வு அதிர்வெண் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? அப்போனா என்ன அர்த்தம்னா இந்த எஃப் வந்து இப்படி இருக்கும், one by two pi root of L C அப்படி இருக்கும். இதுதான் ஒத்ததிர்வு கண்டிஷன். ஸோ இந்த எஃப்ஓட வேல்யூ தான் நம்ம பார்க்கணும். நீங்கள் நான் டேரெக்டாக இப்படி போட்டிருப்பேன், பட் நீங்கள் வந்து டூ பை ரூட் ஆஃப் எல்லோடைய வேல்யூ போட்டுக்கோங்க, சரியா? எல்லோட வேல்யூ போட்டுக்கோங்க. அப்புறம் சியோட வேல்யூ போட்டுக்கோங்க. சியோட வேல்யூ போட்டிங்கன்னா எவ்வளோ வரும்? Eight into ten power five hertz அப்படி வரும். ஓகே, ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு கொஸ்டின். இப்போ செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். ஏசி சுற்றில் மின்னழுத்த வேறுபாடு V is equal to V naught sine omega t அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. மற்றும் எல் ஆனது சுற்றில் இணைக்கப்பட்டுள்ளது எனில் திறனின் கணநேர மதிப்பு, கணநேர மதிப்புனா இன்ஸ்டன்டேனியஸ் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் பார்க்க போகிறோம்.
ஸோ திறனின் கரண் கணநேர மதிப்பு அப்படின்னா பி ஆஃப் அப்படின்னு வச்சுக்கிட்டு நம்ம வந்து V of T I of டின்னு வைப்போம். அதாவது கண நேரம்னா டைமை பொறுத்து இருக்குது, அதனால V of T I of T. So மின்தூண்டில் எல்லில் வந்து எந்த ஒரு நேரத்திலும் அந்த கணநேர மதிப்பு எப்படி வைப்போம்னா டிஐ பை டிடி அப்படின்னு வச்சிருப்போம். சரிங்களா? டிஐ பை டிடி இருக்கும்போது தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை நம்மளுக்கு தெரியும். தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை இ அப்படின்னு போட்டால் minus L into di by dt அப்படிங்கிறோம். சுற்றில் மின்னோட்டம் தொடர்ந்து பாயணும் அப்படின்னா செலுத்தப்படும் மின்னழுத்த வேறுபாடும் தூண்டப்பட்ட மின்னழுத்த வேறுபாடும் சமமாக எதிராக இருக்க வேண்டும். சரிங்களா? ஈக்குவலாக இருக்கணும், ஆப்போசிட்டாக இருக்கணும். அந்த சுற்றில் இருக்கக்கூடிய மின்னோட்டம் வியும் அந்த எக்ஸ்டர்னலாக கொடுக்குற தூண்டப்பட்ட மின்னழுத்த வேறுபாடு ஈயும் சேமாக இருக்கணும். சரிங்களா? அதனால இங்க பாருங்க, இந்த ஸ்டெப்பில் நான் வந்து ஈயோடைய வேல்யூக்கு பதிலாக நம்ம எப்படின்னா வின்னு வச்சுக்கிறோம். ஆனால் சமமாக இருக்கணும், எதிராக இருக்கணும். அதனால தான் எதிராக இருக்கிறதுக்கு மைனஸ் போட்டிருக்கேன். ஈயோட value minus L into di by dt போட்டிருக்கேன். வியோட இது கொடுத்துருக்காங்க V naught sine omega t. பாருங்க, V naught sine omega t போட்டேன். விக்கு பதிலாக அந்த சைடு என்ன இருக்குது, மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸாக இருக்கும். So plus L di by dt போட்டிருக்கேன். இப்போ ஏன்னா டிஐ பை டிடி தான் தேவை அப்படின்னா என்ன பண்ணியிருக்கேன் பாருங்க, எல்ல அந்த சைடு கொண்டு வந்திருக்கேன். So V naught by L sine omega. So இந்த டிஐ பை டிடி இருக்குது, டிஐ பை டிடி நான் வந்து இன்டகிரேட் ரெண்டு சைடு பண்ண போகிறேன். ஸோ டிடி அங்கே கொண்டு போயிட்டேன். டிஐ இன்டகிரேட் பண்ணால் ஐ, அப்புறம் minus V naught by L அப்படின்னு ஏன் வந்திருக்குன்னா சைனை பண்ணீங்கன்னா மைனஸ் காஸ் தீட்டா. சரிங்களா? அப்படி வந்திருக்கும், அதனால மைனஸை போட்டிருக்கேன். அப்புறம் சைன் ஒமேகா டி, ஒமேகா டியை இன்டகிரேட் பண்ணால் கீழே ஒமேகா அப்படின்னு வரும். அது நீங்கள் போட்டுருவீங்க. டிஃப்ரென்சியேஷனாக வேறு, இன்டகிரேஷன் வேறு. இப்போ நம்ம இன்டகிரேஷன் பண்ணியிருக்கோம், ஏன்னா டிஐ இன்டகிரேஷன் பண்ணால் தான் ஐ தேவை. ஸோ கனநேர திறன்னா பி is கூட விஐ. பாருங்க, விக்கு நம்மளுக்கு தெரியும் V naught sine omega t அப்படின்னு சொல்லிட்டு. ஐக்கு நம்மளுக்கு இப்போ இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம், that is minus V naught L அப்படின்னு சொல்லிட்டு, that is cos omega t by omega. அதெல்லாம் போட்டோமா, இது ரெண்டுத்தையும் மல்டி பண்ணுங்க, அதான் ஆன்சர். ஓகே, ஸோ இதுதான் அந்த கன நேர மதிப்பு. இப்போ நம்ம மூணாவது சம் பார்க்கலாம். டுவெல் வாட் மின் விளக்குடன் இணைக்கப்படும் போது ஒரு இறக்கு மின்மாற்றியின் வெளியீடு வந்து இருபத்தி நாலு வோல்ட் என அளவிடப்படுகிறது. மின்னோட்டத்தின் பெரும மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு இந்த மாதிரி மின்மாற்றி வந்தாலே பவர் பார்த்தீங்கன்னா P S is equal to V S into I S அப்படிலாம் போடுவோம். IS தேவைன்னா பிஎஸ் பை விஎஸ் அப்படின்னு போடுவீங்க. பிஎஸ் பன்னெண்டு வாட், என்ன பவர், பினா பவர், வினா வோல்ட்டு, ஐனா கரண்ட், அதெல்லாம் தெரியும் தானே, மின்னோட்டம், மின்னழுத்தம், திறன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ திறனுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு, வி மின்னழுத்தம் ஸோ இருபத்தி நாலு வோல்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு டிவைட் பண்ணால் ஜீரோ புள்ளி அஞ்சு ஆம்பியர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மின்னோட்டத்து பெரும மதிப்பு கேட்டிருக்காங்க. அப்போ பெரும மதிப்பு மேக்ஸிமம் ஐ மேக்ஸிமம் அப்படின்னா ரூட் டூ இன்ட்டு IS, அது மல்டி பண்ணிங்கன்னா பெரும மதிப்பு கிடைச்சிரும். கரெக்டா? ஸோ இந்த பாருங்க, ரூட் டூ இன்ட்டு நம்ம IS கண்டுபிடிச்சோமோ அந்த ஐஎஸோட வேல்யூ ஜீரோ புள்ளி அஞ்சு. ஜீரோ புள்ளி அஞ்சு நீங்கள் வந்து ஒன் பை டூன்னு போடலாம். ஒன் பை டூ வந்து நம்ம என்ன டூ வந்து ரூட் டூ இன்ட்டு ரூட் டூன்னு போடுவாங்க. அப்போ ஒரு மேலே இருக்க ரூட்டும் கீழே இருக்க ரூட்டும் கேன்சல் ஆயிரும். So one by root two ampere. Answer எப்படி இருக்குது அதுக்கு ஏத்தாப்புல நம்ம இதை கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, இது மூணாவது சம். ஸோ நாலாவது சம் பாருங்கள். ஒரு மின்சுற்றில் ஆர்எல்சி மற்றும் ஏசி மின்புலம் மின் மூலம் வந்து தொடராக இணைக்கப்படுகிறது அப்படிங்காங்க. எல்லை அகற்றும் போது சுற்றில் விக்கும் ஐக்கும் கட்ட வேறுபாடு பை பை த்ரீ. அதுக்கு பதிலாக சிஐ நீங்கள் அகற்றுறீங்கன்னா கட்ட வேறுபாடு மீண்டும் பை பை த்ரீ தான் வருது. சுற்றின் திறக்கா திறன் காரணி என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ஆர்சி, அதாவது ஆரும் சியும் உங்களுக்கு தெரியும். ஆர் ரெசிஸ்டன்ஸ், எல் வந்து இண்டக்டன்ஸ், சி வந்து கெப்பாசிட்டன்ஸ் அப்படின்னு தெரியும். அடுத்ததான் அதாவது மின்தடை, அப்புறம் எல்லுனா மின் தூண்டில் இருக்கிற மின் தூண்டல் எண், சினா மின் தேக்கு திறன், சரியா, தேக்கு எண் நம்ம போடுறோம். அதனால் ஆர்சி மட்டும் இருக்கும்போது நம்ம வந்து என்ன எழுதலாம், பை ஆர்சி அப்படிங்கிறது பை பை த்ரீ அப்படின்னு. ஏன்னா பை அப்படிங்கிறது கட்ட வேறுபாடு, பை பை த்ரீ நம்ம போட்டிருக்கோம். ஸோ அந்த ஃபார்முலா படி தான் போடுறோம். இப்போ tan pi by three equal to X C by R அப்படின்னு போடுவோம். சரிங்களா? அந்த ஃபார்முலா பார்த்துட்டு வந்துக்கோங்க. இப்போ எக்ஸி தேவைன்னா டேன் பை பை த்ரீயோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ரூட் த்ரீ ரூட் த்ரீ இந்த ஆர் அந்த சைடு கொண்டு போயிடுவோம், அப்படிதானே? இந்த ஆர் சைடு ரூட் த்ரீ இன்ட்டு ஆர் போட்டுருவோம். இப்போ ஆர்எல் மட்டும் இருக்கும்போது ஆ பை ஆர்எல் அப்படின்னா பை பை த்ரீ அதுவும், ஏன்னா சிஏ ரிமூவ் பண்ணியிருக்காங்க, அப்போ அதுவும் பை பை த்ரீ ஃபார்முலா படி tan pi by three X L by R. ஏன்னா இப்போ இண்டக்டர் அதாவது எல் கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ எக்ஸ்எல் தேவைன்னா நம்ம வந்து திருப்பி ரூட் த்ரீ பை ஆர். இப்போ ஆர்எலுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா டேன் பை அப்படின்னு பார்க்கணும்னு வச்சுக்கோங்க. அதாவது சியை ரிமூவ் பண்ணிட்டோம். டேன் பை அப்படின்னா X L minus X C by R. எக்ஸ்எலோட value இருக்குது, எக்ஸியோட வேல்யூ இருக்குது, அதாவது ரெண்டுமே ரூட் த்ரீ ஆர் தான், அதனால போய் போட்டிருக்கேன். அப்போ ஜீரோ ஆயிரும். அப்போ tan pi is equal to zero அப்படின்னா pi is equal to tan inverse of zero. டேனோட எந்த வேல்யூ ஜீரோ அப்படின்னு பார்க்கணும். ஓகே, that is zero. ஓகேவா? So pi is equal to zero. இப்போ பாருங்க, திறன் காரணியாக பார்க்கணும். நம்ம வந்து திறன் காரணினா காஸ் பை, அந்த பையை பார்க்கறது இவ்வளோ தூரம் வந்திருக்கும். இப்போ திறன் காரணினா காஸ் பை, காஸ் பை பையோட வேல்யூ என்ன வந்திருக்கு, ஜீரோ வந்திருக்கு. காசோட வேல்யூ ஒன்று. ஸோ இதுதான் அந்த சம். ஓகே, ஸோ இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா படத்தில் காட்டப்பட்டுள்ள மின்னழுத்த வேறுபாடு பியின் ஆர்எம்எஸ் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு படம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக லிமிட்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது எப்படின்னா வியோட வேல்யூ we நாட்டுக்கு எப்போ இருக்கும் அப்படிங்கிற பார்க்கணும். அதாவது வி இதோட வேல்யூ we not எப்போ இருக்கும், ஜீரோக்கு அதிகமாக டி அண்ட் டி பை டூக்கு கம்மியாக அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஜீரோக்கு அதிகமாக எங்கே இருக்குது, இது இது ஜீரோக்கு அதிகமாக டி பை டூக்கு கம்மியாக, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வியோட வேல்யூ we நாட்டாக இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வியோட வேல்யூ ஜீரோவாக இருக்கும் எப்போனா டி பை டூலேருந்து டி வரைக்கும். அப்போ டி பை டூலேருந்து டி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது இந்த வேல்யூ ஃபுல்லாக ஜீரோ தானே, வியோட வேல்யூ ஜீரோ தானே, அதனால இந்த லிமிட்டில் இது ஜீரோவாக இருக்கும். அதனால இப்படி போடுவோம். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு லிமிட்டை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ விஆர்எம்எஸ் தேவை அப்படின்னா எப்படி ஃபார்முலா போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி root of zero to T V square dt by zero to T dt whole power one by two இந்த ஃபார்முலா போட்டிருக்கோம். இப்போ இதில் வந்து வி ஸ்கொயர் டிடி இருக்கலாம். இதை வந்து இந்த பாருங்கள் எப்படி அடுத்து மாற்றிருக்கேன் பாருங்கள்.
தெரியுதா உங்களுக்கு? அது லிமிட்டை வந்து பிரிச்சிருக்கோம். ஜீரோ டு டி போகணுன்னா zero to t by by two போயிட்டு அதுக்கப்புறம் டி பை டூலேருந்து டி போகணும். ஸோ அதனால் டி பை டூலேருந்து டி போடுறோம். இந்த வி ஸ்கொயரோட வேல்யூ அந்த லிமிட்டை பாருங்கள். ஜீரோ டு டி பை டூவில் என்ன வேல்யூ இருக்கும்? வி ஸ்கொயர், அதாவது V naught. So V naught square dt. அதே மாதிரி இந்த லிமிட் டி பை டூலேருந்து டி என்ன லிமிட்னு பாருங்கள், ஜீரோ இருக்கும். So zero into dt whole power one by two. ஏன்னா ஜீரோ ஸ்கொயர் போட வேணாம், ஜீரோ தான் வரும், அதனால இங்கே ஸ்கொயர் போடல. ஸோ இந்த வி ஸ்கொயர் டிடியை இந்த மாதிரி ரெண்டு லிமிட்டுக்கு ரெண்டு வேல்யூ இருக்கும், அதனால் ரெண்டு வேல்யூ போட்டிருக்கேன். கீழே ஜீரோ டு டி டிடி அப்படின்னு போட்டிருக்கேன். ஓகேவா? இப்போ கீழே உள்ள டிடியை பார்த்தீங்கன்னா டி அப்படின்னு வரும். இன்டெகிரேட் பண்ணால் டி வரும். அப்புறம் லிமிட்டை நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க. ஸோ கேபிட்டல் டியை போட்டீங்க, அதனால டி இங்கே வந்துடும். ஆனால் மேலே ஒன் பை டூ இருக்கனால அந்த ஒன் பை டூ இதுக்கும் வரும், அதனால ஒன் பை டூன்னு சேர்த்து போட்டிருக்கேன். இப்போ இப்போ இந்த இடத்துல பாருங்கள், we not ஸ்கொயரை காமனாக எடுத்திருக்கேன். டிடி இது இந்த டைம் ஃபுல்லாக ஜீரோ ஆயிரும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா டிடி மட்டும் வரும். D T zero t by two போட்டிருக்கேன்னா zero t by two V naught square. இப்போ we not square அப்படி வச்சிருக்கேன். இந்த டிடியை நீங்கள் இன்டெகிரேட் பண்ணால் வெறும் t. So t by two அப்படிங்கிறத நம்ம போட்டிருக்கேன். T by two zero whole power one by two அது வரதான் செய்யும். சரிங்களா? இப்படி போட்டிருக்கேன். இப்போ அடுத்த ஸ்டெப் பாருங்க. இப்போ அடுத்த ஸ்டெப்பில் V naught square whole power one by two வெளியில் இருக்கேன். கீழே ஏற்கனவே t power one by two இருக்குது. இங்கே உள்ள பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் டீக்கு பதிலாக டி பை டூ போட்டிருக்கீங்க போட்டிருக்கீங்க போட்ட பிறகு பவரையும் போடணும், ஒன் பை டூன்னு போடணும். போட்டாச்சா? இப்போ V naught square whole whole power one by டூனா அந்த டூ டூ கேன்சல் ஆகும். ஸோ we not கீழே இருக்குது t by t power one by two, இங்கே t by one by two இருக்குது. இந்த டூ ஒன் பை டூ வந்து புரியறக்காண்டி ரெண்டு தனித்தனியாக போட்டிருக்கேன். மேலேயும் t power one by two, கீழேயும் two into two power one by டூன்னு வரும். இப்படி போட்டிருக்கேன். இந்த t power one by two t power one by two cancel ஆயிரும். அப்போ V naught by two one power, அதாவது two power one by two. So two power one by two root two அப்படின்னு போட்டுக்கலாம். இதுதான் விஆர்எம்எஸ். அப்போ விஆர்எம்எஸோட வேல்யூ பார்த்தீங்கன்னா V naught by root two. இதை நீங்கள் ஒரு ஃபார்முலாவாக படிச்சிருப்பீங்க. பட் அதை எப்படி காமிச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இது இந்த மாதிரி தான் ப்ரூவ் பண்ணியிருப்பாங்க. பண்ண பிறகு நம்ம ஃபைனல் ரிசல்ட்டை மட்டும் நம்ம யூஸ் பண்ணுவோம். விஆர்எம்எஸ் தேவைன்னா V naught by root two அப்படின்னு படிச்சிருப்போம். ஸோ இது ஃபார்முலா இதில் நீங்கள் அதை பார்க்கலாம். ஓகே ஓகே இப்போ நம்ம அடுத்த சம் போனால் அடுத்த சம் பாருங்கள். சியோட வேல்யூ கொடுத்துருக்காங்க பத்து மைக்ரோ ஃபேரட்டு மற்றும் ஒமேகா கொடுத்துருக்காங்க தௌசண்ட் செகண்ட் இன்வெர்ஸ் கொண்ட தொடர் எல்சிஆர் சுற்றி மின்னோட்டம் பெருமமாக உள்ள போது மின் தூண்டல் எண் எல்லின் மதிப்பு என்ன? இதில் சி ஒமேகா அப்படின்னா பார்த்தீங்கன்னா கோண அதிர்வெண் அப்படின்னு ஆங்குலர் ஃப்ரீக்வன்சிமாங்க, தௌசண்ட் செகண்ட் இன்வெர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த சீரியஸ் எல்சிஆர் சுற்றில் மின்னோட்டம் மேக்சிமம் இருக்க போது மின்துண்டல் எண், அதாவது இண்டக்டன்ட், சரியா, இண்டக்டன்ஸ் ஆஃப் இண்டக்டர் அப்படிம்பாங்கல்ல, அது எல்லோட மதிப்பு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்ம ஒத்த திருவு அப்படின்னு எடுத்தா அட் ரெசோனன்ஸ் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா மின்னோட்டம் மின்னோட்டம் பெருமம். ஏன்னா மின்னோட்ட பெருமம்னு சொல்லியிருக்காங்க. மின்னோட்ட பெருமம் எப்போ ஆகும்னா ஒத்த திருவில் ரெசோனன்ஸில். So omega square equal to one by L C.
ஓகேவா? இது அப்ளை நம்ம பார்த்தோம்ல, எஃப் is அதே தான். சரியா? ஒத்ததுக்கு எல்லாருக்கும் சேம் ஃபார்முலா தான். ஒமேகா ஸ்கொயர் போட்டால் ஒன் பை எல்சி. அப்போ எல்லு தேவை அப்படின்னா ஒமேகா ஸ்கொயர் கீழே கொண்டு வந்துடுறேன். ஒமேகாவோட வேல்யூ தௌசண்ட் ஸ்கொயர் போட்டிருக்கேன். சியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா பத்து மைக்ரோஃபெரட், மைக்ரோனா ten power minus six. So ten into ten power minus six. இதெல்லாம் கேன்சல் பண்ணால் ஜீரோ புள்ளி ஒன்று ஹென்ரி வந்திருக்கு. இந்த ஜீரோ புள்ளி ஒன்று ஹென்ரியை நான் எப்படி மாற்றிருக்கேன்? ஹண்ட்ரட் மில்லி ஹென்ரி அப்படின்னு போடலாம். ஸோ ஆன்சரில் எப்படி இருக்குது? ஜீரோ புள்ளி ஒன்று ஹென்ரி இருக்கா இல்லை மில்லி ஹென்ரியில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஹென்ரியில் இருந்தால் இது, மில்லி ஹென்ரியில் இருந்தால் நூறு. ஸோ ஜீரோ பாயிண்ட் ஒன்று ஹென்ரி இருக்குது, இது மில்லி ஹென்ரி எப்படி மாற்றலாம் அப்படின்னு பாருங்க. ஓகே, ஸோ ஒத்தது கண்டிஷன் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஸோ இதுதான் ஆறாவது சம்மு. ஸோ இந்த ஆறு சம்மையும் நீங்கள் திருப்பியும் ஒரு மட்டும் ஒர்க் அவுட் பண்ணிக்கோங்க. அடுத்த கிளாஸில் அடுத்த சம் வந்து பார்ப்போம். Okay, thanks.